இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான வாயற்படிக்கு மேலே கட்டி விடுற டிசைனு. இதை எப்படி போட்டிருக்குன்றத வீடியோவில் பாருங்கள். 5 அடி அளவு வச்சு 4 மேக்ரேம் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சரிசமமாக வரணும். இப்போ ஸ்கேலில் 4 அடி அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். 20 பீஸ் ஜாயின் பண்ணணும். இந்த மேக்ரமோட ரெண்டு முனையும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கின்னு இந்த ஹோல்ஸ் உள்ள விட்டு இப்படி இழுத்து கோத்து வாங்கிக்கணும். டைட்டாக இழுத்துக்கணும். இப்போ ரெண்டாவது மேக்ரேமை கோக்குறேன். லூஸாக இருந்தாலும் நல்லா இழுத்திங்கன்னா டைட்டாகிடும். மீண்டும் ஒரு முறை போடுறேன், நல்லா பாருங்கள். இந்த ரெண்டு முனையும் ஈக்குவலாக வச்சுக்கின்னு இந்த மேக்ரேம் இப்படி வச்சு இப்படி விட்டு டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து 20 பீஸ் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு வீடியோவில் காமிக்கிறேன். 20 பீஸ் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். 4 நாள் மேக்ரேமாக சேர்த்து ஒரு டிசைன் போடணும். இந்த சென்டராக இருக்கிற மேக்ரேம் ரெண்டுத்தையுமே அப்படியே விட்டுட்டு இந்த கடைசியில் இருக்கிற லெஃப்ட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். ரைட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இது உள்ளே கொடுத்து இந்த மாதிரி முடிச்சு போடணும். இப்போ மீண்டும் ரைட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இது உள்ளே கோர்த்து ரெண்டாவது முடிச்சு போடணும். ஒவ்வொன்றுத்துலேயும் இதே மாதிரி தான் போடணும். இப்போது நெக்ஸ்ட் வந்து இந்த 4 மேக்ரேம் எடுத்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கின்னு ரைட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து உள்ளே விட்டு கோர்த்து முடிச்சு போட்டுக்கணும்.
மீண்டும் ரைட் சைடில் இருக்கிற மேக்ரம் எடுத்து இந்த மாதிரி வச்சு லெஃப்ட் சைடில் இருக்கிற மேக்ரம் எடுத்து உள்ளே கொடுத்து ரெண்டாவது ஒரு முடிச்சு போட்டுக்கணும். ஒவ்வொரு 4 4 ஒயர்லேயும் ரெண்டு ரெண்டு முடிச்சு போடணும். இப்போ இந்த வரிசையை போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது வரிசை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டில் இருக்கிற 2 மேக்ராமை விட்டுடணும். விட்டுட்டு மீண்டும் 4 மேக்ராமை சேர்த்து ஏற்கனவே எப்படி முடிச்சு போட்டோமோ அதே போல் போடணும். இப்போது நெருக்கத்தில் காட்டுறேன். 4 மேக்ரேமில் இந்த கடைசியில் தான் வந்து முடிச்சு போடணும். இந்த ரெண்டும் வந்து அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டில் வந்து லெஃப்ட் சைடில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த மேக்ரேமை வச்சுட்டு ரைட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த ஹோல்ஸில் விட்டு இந்த மாதிரி முடிச்சு போடணும். நெக்ஸ்ட் வந்து ரைட் சைடில் இருக்கிற மேக்ரேமை இந்த மாதிரி வளைச்சி வச்சுக்கணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து அந்த ஹோல்ஸ் உள்ள விட்டு மீண்டும் இந்த மாதிரி முடிச்சு போடணும். ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ரெண்டு ரெண்டு முடிச்சு போடணும். இதில் வந்து லாஸ்ட்டில் 2 மேக்ரேமை விட்டுடணும். ஏன்னா ஃபஸ்ட்டில் விட்டுருக்கோம் இல்லையா, அதே போல் லாஸ்ட்டில் விட்டுட்டு போடணும். மீண்டும் ரெண்டாவது வரிசை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். மூணாவது வரிசை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது 4 மேக்ராமை விட்டுடணும். 4 மேக்ராமில் மீண்டும் வந்து முடிச்சு போடணும். முடிச்சு போட எப்படி சொன்னோன்னா அதே போல் போட்டுக்கணும். இந்த கடைசியிலையும் 4 மேக்ராமை விட்டுடணும். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றா குறைஞ்சி கடைசியில் ஒன்றில் வந்து நின்று இருக்குது. அதே போல் இந்த இதையும் வந்து அந்த மாதிரி தான் போட்டு முடிக்கணும். முடிச்சுட்டு காமிக்கிறேன். போட்டு முடிச்சிட்டேன். கடைசியாக ஒரே ஒரு டிசைன் தான் வந்துருக்குது. முக்கோணம் ஷேப்பில் ஒவ்வொன்றா குறைச்சி போடணும். இப்போ வந்து இந்த சைட்லேருந்து ஒரு டிசைன் மாதிரி போடணும். அதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கடைசியில் இருக்கிற மேக்ரேமை எடுத்து ரெண்டாவது இருக்கிற மேக்ரேமில் இப்படி கோர்த்து இப்படி இழுத்துக்கணும். இப்போ இன்னொரு முறை இதே மேக்ரேம்லே இந்த மாதிரி கோர்த்து இழுத்துக்கணும். நல்லா டைட்டாக இழுத்துக்கலாம். இந்த மேக்ரேம் வந்து மேல் சைடில் வரணும். இந்த மேக்ரேமை உள்ளே விட்டு இந்த மாதிரி கோர்த்து இழுத்துக்கணும். இன்னொரு முறை அதே போல் போட்டு இழுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்த மேக்ரேமில் இது வந்து மேல் சைட்லேயே வரணும். இந்த மாதிரி ஒரு ஒரு மேக்ரேமாக ரெண்டு ரெண்டு முறை முடிச்சு வரணும். இது ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த சைடு போட்டு முடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த சைடு போடணும். இந்த மேக்ரேமை மேலே இந்த சைடு இந்த மாதிரி வச்சுக்கின்னு இப்போ ரெண்டாவதாக இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த மாதிரி கோர்த்து ஒரு முடிச்சு போடணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு முறை கோர்த்து முடிச்சு போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு மேக்ரேமாக கொடுத்து போடணும். இந்த மாதிரி கூட இவ்வளோ நீட்டு வச்சு இப்படி இழுத்துக்கலாம். இந்த வரிசை ஃபுல்லாக இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி இந்த சைடில் 3 வரிசை, அந்த சைடில் 3 வரிசை போடணும். இந்த சைடு 3 வரிசை போட்டுருக்கிறேன். அந்த மாதிரி இந்த சைடு 3 வரிசை போடணும். ஃபர்ஸ்டில் இருக்கிற மேக்ரேம் எடுத்துக்கின்னு செகண்டில் இருக்கிற மேக்ரேம் எடுத்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு போடணும். ரெண்டாவது இந்த மாதிரி 2 முடிச்சு போடணும். நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டாவது இந்த மேக்ரேம் எடுத்து இது லாஸ்ட் வரலும் இந்த மேக்ரேமை தான் வரணும். இந்த மேக்ரேம் எடுத்து ஒரு முடிச்சு, இன்னொரு முடிச்சு, அடுத்து இப்படியே இந்த வரிசை ஃபுல்லாக அந்த மாதிரி தான் போடணும். நெக்ஸ்ட் வந்து மூணாவது வரிசையை இந்த மேக்ரேமில் அதே போல் ஒவ்வொரு மேக்ரேமாக எடுத்து இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கினே வரணும். 3 வரிசையும் போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த 4 ஒயரையும் சேர்த்து 2 முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு எப்படி போடுறதுன்னு ஏற்கனவே போட்டிருப்பேன்.
இந்த மாதிரி இன்னும் 3 முடிச்சு போடணும். இப்போது இதை எடுத்து இந்த 2 ஒயரையும் எடுத்து இந்த ஹோல்ஸில் விட்டு இழுத்து இது ஒரு டிசைன் மாதிரி பண்ணிக்கணும். இப்போ டிசைன் மாதிரி உள்ளே இழுத்துட்டு இது நாலுத்தையும் சேர்த்து 2 முடிச்சு போடணும். இப்போ டைட்டாக போயிடுச்சு. இப்போ ஒரு டிசைன் மாதிரி வந்துடுது. 5 டிசைன் போட்டிருக்கிறேன். 1 2 3 சாண்டலு, 2 வந்து பிங்க் கலர் போட்டிருக்கிறேன். இந்த சைட்லலாம் விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து 2 மணி கோத்து சும்மா அழகாக டெக்கரேஷனுக்காக 2 மேக்ரேம் வந்து கட்டி தொங்க விட்டுருக்குறேன். அதே போல் சென்ட்ரு சென்டராக ஒவ்வொரு சென்டர்லேயும் கட்டி தொங்க விட்டுருக்குறேன். ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். டிசைன்களுக்கு ஏற்ற கலரில் ஸ்டோன் ஒட்டினா நல்லாயிருக்கும். இது வந்து பிங்க் கலர், இது வந்து ஒயிட் கொடுத்துருக்குறேன். டெக்கரேஷன் வந்து நம்மளோட விருப்பப்பட்ட டெக்கரேஷன் தான். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.